எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய பெருங்கிருபையால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கூட ஆச்சு வீடியோ பதிவு பண்ணி. இறைவன் அருளால் நம்ம ஒரு மாத நோன்பை சிறப்பாக முடித்தோம். அப்புறம் 6 நோன்பு அதையும் இறைவன் அருளால் சிறப்பாக முடித்தோம். எனக்கு தந்த இந்த அரும்பெரும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நன்மக்களாகிய உங்கள் எல்லோருக்கும் தரணும்னு அல்லா இடத்துல துவா செய்கிறேன். நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் அருளால் 6 நோன்பு வச்சுருப்பீங்க, எல்லா நோன்பும் பிடிச்சிருப்பீங்க. அல்லாஹ் அதனுடைய பாக்கியத்தை, ரம்லானுடைய பாக்கியத்தை இம்மையிலும் மறுமையிலும் நம்மளுக்கு தங்கு தடையில்லாமல் தந்தருள் புரிவானாக. இப்போ நாம் இந்த நோன்பு நாளையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, மனம் வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் கூட நிறைய நடந்திருக்கு. அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அலசி பார்க்குறப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது இந்த தொழுகை நோன்புங்கிறது இறைவன் முஸ்லீம் மாணவர்களுக்கு தந்த ஒரு கண்ணியம் மிகுந்த ஒரு சட்டத்திட்டம். நிச்சயமாக அதை முஸ்லீம் மாணவர்கள் மட்டும்தான் நிறைவேற்றணும். அல்லாஹ் ஒருவன் என்று யார் கலிமா சொல்லி அவன் ஒருவன் என்று உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இந்த தொழுகை நோம்புங்கிறதெல்லாம் நிறைவேற்ற முடியும். இந்த தொழுகை நோன்பு வைக்கக்கூடியவங்களுடைய உள்ளம் அவ்வளவு தூய்மையாக இருக்கும். அப்போ அது ஃபர்லான விஷயம். அல்லாஹ் தாலா நமக்கு திருமறையில் வலியுறுத்தி சொன்ன விஷயங்கள். இந்த ஃபர்லான கட்டாய கடமையில் சேத்தானுடைய சதிகள் ஒரு சில இடங்களில் நடந்திருக்கு. நாளை இன்ஷா அல்லாஹ் மறுமையில் அல்லாஹு தாலா அதை குறித்து கேள்வி கேட்கும்போது நம்மளால் பதில் சொல்ல முடியாது. இந்த தொழுகை நோம்புலாம் நம்ம இவ்வளோ அலட்சியமாக இருக்கவும் கூடாது. முஸ்லீம் மாணவர்கள் தான் கண்டிப்பாக தொழுவாக நோன்பு வைப்பா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதில் கூட மக்கள்கள் இவ்வளோ ஒரு மோசமாக நடந்திருக்காங்க. அதில் நோன்பு திறக்கும்போது, நோன்பு திறக்கிற நேரங்கிறது ரொம்ப ஒரு கண்ணியம் மிகுந்த ஒரு நேரம். இறைவனுடைய அருள் வளங்கள் நோன்பாளிகளுக்கு சேரக்கூடிய நேரம். உண்மையான நோன்பாளிகளாக இருக்கணும். அல்லாஹ்வை மட்டுமே நினைத்து அவனுக்கு மட்டுமே நம்ம சஜ்ஜா செய்யக்கூடியவர்கள் மட்டுமே நிறைவேற்றக்கூடியதான் நோன்பு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது எல்லா ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்குமே அவ்வளோ கொதிப்பாக இருக்குது. பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லா இடத்துலையுமே பற்றி பேசப்படுது. இந்த நோன்பும் தொழுகை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறப்போ அவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குது.
அதுவும் அந்த விஷயத்தை வந்து அந்த காணொலியை பார்த்துட்டா அவ்வளோ ஒரு மனசு வந்து நமக்கு கொதிக்குது. ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு? இந்த சேத்தான சதிக்கு ஏன் நம்ம வந்து மக்கள் ஆளானாங்க? நிச்சயமாக சைத்தான் வந்து எப்படி மனசில் ஊசலாட்டம் பண்ணி உள்ளத்தில் பூந்து கெடுத்துடுறான். அந்த சைத்தானுக்கு நாம் முற்றிலும் இடம் கொடுக்கவே கூடாது. இன்ஷால்லா இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், நடக்க விடக்கூடாது. ஏண்டா இந்த தொழுகை நோன்பு இதெல்லாம் வந்து தனி ஒரு மனிதன் தானாக வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டது கிடையாது. இறைவன் தந்தது நம்மளுக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக லைலத்துல் கத்ர் இரவில் நமக்கு பொக்கிஷமாக திருமறையை தந்து அதில் இறைவன் சொன்ன சட்டத்திட்டங்கள், அதுக்கு நாம் இது நாள் வரைக்கும் அவ்வளோ கண்ணியம் கொடுத்துக்கிட்டு வரோம். ஆண்டாண்டு காலமாக அந்த தொழுகைக்கு நோம்புக்கும் நாம் முஸ்லீம்களாகிய நாம் அவ்வளோ கண்ணியம் கொடுத்துக்கிட்டு வர்றோம். ஏண்டா அது அல்லாஹ்வுடைய சொல்லு, அதுக்கு நாம் கண்ணியம் கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு நேரத்தை, நோம்பு திறக்கிற நேரத்தை இப்படி மாதிரி ஆக்கிட்டாங்களே, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே. நாங்களாம் உண்மையான நோம்பாளி, எங்களுக்கு வந்து தண்ணி கூட தரல, எங்களுக்கு பாத்ரூம் தண்ணியை தந்தாங்க அப்படிலாம் சொல்லும்போது மனசு அவ்வளவு நமக்கு வலிக்குது. நான் நன்மக்களாகிய முஸ்லீம் மக்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க, உங்களை அழைச்சா கூட போகாதீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நோன்பு இருந்துட்டு அந்த திறக்கிற நேரம் நீங்கள் ஆளால கதறினீங்களே, அதை பார்க்கும்போது கண்ணீர் வருது. இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துக்கு போகாதீங்க. முற்றிலும் நம்ம வந்து அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருக்கணும். எந்த ஒரு தனி மனிதனுக்கு நாம் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. நாம் முஸ்லீமானவர்கள், அப்போ நாம் எப்படி இருக்கணும்? ரொம்ப நம்ம அல்லாஹ் மேலே அச்சம் கொண்டு நாம் பயபக்தியோடு இருக்கணும். அந்த இடத்துக்கு போயிருக்கக்கூடாது. ஒருத்தரும் கதறீங்க, எங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறிய, இல்லை உண்மையான நோம்பாளி யார், பொய்யா யார் இருக்கான்னு இறைவன் மட்டுமே அறிவான், எங்கள் மனசுக்கு தெரியாது. அதனால் தயவு செய்து இனிமேல் வரும் காலங்களில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுமே கொதிக்கிறாங்க. எங்கெங்கே பட்டி தொட்டி எங்கே கிராமம் டவுனு எல்லா இடத்துலையுமே எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த பேச்சாத்தான் இருந்திருக்கு. அதனால் தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த தொழுகை நோன்பு இது எல்லாமே யாருக்கு சேரக்கூடியது? முஸ்லீமானவர்களுக்கு. இந்த தொழுகை நோன்பும் அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். அது செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் ஒருவன், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அவங்களால மட்டும்தான் இதை நிறைவேற்ற முடியும். ஆனால் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது, என்றைக்குமே நடக்கக்கூடாது. என் சமுதாய மக்களே, நீங்கள் விழித்து கொள்ளுங்கள்.
இனியும் நீங்கள் விழித்து கொள்ளாவிட்டால் நம்மளோட நிலைமை வந்து ரொம்ப ஒரு மோசமாக இருக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதாவது நாம் அல்லாவுக்கு மட்டுமே பயப்படக்கூடியவர்கள், யாருக்கும் நம்ம பயப்படக்கூடாது. அல்லாவுக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். அல்லாஹுவை தவிர நமக்கு வேறு யாராலையும் எந்த உதவி செய்ய முடியாது நம்ம நம்புகிறோம்ல. இப்போ அப்படி இருக்கும்போது நம்முடைய அச்சம் யாருக்கு இருக்கணும்? அல்லாவுக்காக மட்டுமே இருக்கணும். அந்த நோம்பு திறக்கிற நேரத்தில் அப்படியே ஆளாளுக்கு பறக்குறீங்களே, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. மாதிரி அந்த ஒரு காணொலியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே அப்படி ஒன்றுமே தோணலை எனக்கெல்லாம். அப்படியே வந்து கண்ணில் கண்ணீர் தான் வந்துச்சு. ரப்புல் ஆலமீனே, நீ அருள்கொடையாக தந்த நோன்பு தொழுகை இதுலேயே இந்த மாதிரி விளையாடுறாங்க, எதில் விளையாடுறன்ற ஒரு விவஸ்தை இல்லையா? அதனால் மக்களை இனிமேல் வருங்காலங்களில் நாம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க விடக்கூடாது. முஸ்லீம்களாகிய நாம் முழுக்க முழுக்க ஒற்றுமையாக நாம் இருந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க விடாமல் நாம் பார்த்துக்கணும். இத்துடன் செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.